Welcome to Yasika Suriya channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலான்னா, ஹோட்டல் ஸ்டைலில் வந்து கீரை கூட்டு எப்படி பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, நான் மிளத்தக்காளி கீரை எடுத்திருக்கேன். நல்லா கழுவி வச்சுருக்கேன். அந்த தக்காளிலாம் கீழே வீணாக போட்டுறாதீங்க, அதுதான் ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த மிளத்தக்காளி கீரை வந்து வாய் புண்ணு, வயிறு புண்ணு தொடர்ந்து ஒரு வாரம் சாப்பிட்டா வயிறு புண்ணே ஆற்றிரும், நல்லாயிருக்கும். அல்சர்காரவங்களாம் சாப்பிட்டா சூப்பராக அந்த புண் அந்த புண்ணுக்கு வந்து இந்த கீரை வந்து ரொம்ப நல்ல மருந்து. அப்புறம் வந்து என்ன தேவைன்னா மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு ஒரே ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, பாசிப்பருப்பு போட்டு இது பண்ணணும், வேக வைக்கணும். அரைச்சி ஊற்றுறதுக்கு வந்து தேங்காவும் சோம்பும் மட்டும்தான். இதில் வந்து நான் கழனி தண்ணியில் சோறு களைஞ்ச தண்ணியில் தான் நான் வந்து இது செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது இது அதாவது இப்போ வந்து பாசிப்பருப்பு, மஞ்சப்பொடி, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கீரை எல்லாமே குக்கரில் ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே குக்கரில் சேர்த்தா சேர்த்துக்கலாம். நீங்கள் குக்கரில் கீரை செய்யக்கூடாதுன்னு சொல்லுவீங்க. அந்த பாசிப்பருப்பு எல்லாமே போடுறதுனால நான் குக்கரில் தான் செய்வேன். அதனால் குக்கரில் போட்டிருக்கேன். இதை வந்து ஒரு ரெண்டு விசில் வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து சாதம் வந்து அரிசி களைஞ்ச தண்ணியை கொஞ்சம் ஊற்றிருக்கேன். இதில் வந்து நம்ம ரெண்டு விசில் வச்சுக்கலாம். கீரை மட்டும் வேக போடும்போது உப்பு போடவே கூடாது, கடைசியாக தான் போடணும். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு. இப்போ ஒரு கடையில் கொடுத்துட்டு இப்போ வந்து நம்ம அடுத்து என்ன செய்ய போகிறோம்னா, இது நல்லா கடைஞ்சிட்டு இப்போ வந்து இந்த சோம்பும் சோம்பும் தேங்காவும் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் ஊற்றணும். ஊற்றி ஒரு தாளிப்பு கொடுத்தா கீரை ரெடி. இப்போ வந்து இதை ஒரு கடை கடைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் போட்டு நல்லா கொதிக்குது. நான் பாசிப்பருப்பு நிறையா போட்டிருக்கேன். ஏன்னா மிளகு தக்காளி கீரை கொஞ்சம் கசப்படிக்கும். அதனால் அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு பிள்ளைங்க வந்து கசப்பானா சாப்பிட மாட்டாங்க. அதனால் பாசிப்பருப்பு கொஞ்சம் கூட போட்டு செய்யுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது இது ஒரு ஸ்டைலு, இன்னொரு ஸ்டைலும் நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ வந்து இப்போ தேங்காய் எல்லாத்தையும் போட்டு சோம்பு போட்டு அரைச்சி அதை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டாச்சு. இப்போ தாளிப்பு வந்து செஞ்சிடலாம். நான் ஏற்கனவே தாளித்து வச்சுருக்கேன் தாளித்து வச்சுருக்கேன். கடுகு பருப்பு, கருவேப்பிலை, மிளகா வத்தல் போட்டு தாளிச்சிருக்கேன். இப்போ வந்து ஸ்டவ் அமர்த்திட்டு இதுக்கு தாளித்ததை கொட்டிக்கலாம். இப்போ தாளித்ததை கொட்டியாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம சுவையான ஹோட்டல் ஸ்டைலு கீரை. இதை பார்த்தா கீரை மாதிரியே தெரியல பார்த்தீங்களா, எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஒரு பவுலில் சர்வ் பண்ணிவிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த நேரத்தில் உப்பு போட்டு, சால்ட் உப்பு போட்டு கலந்துக்கோங்க. கலந்துட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா கலர்ஃபுல்லான கீரை, ஹோட்டல் ஸ்டைல் கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் கூட்டுங்க. பருப்பு போட்டு இந்த மாதிரி பருப்பு போட்டிருக்கோம்ல, நல்லாயிருக்கும், உரைக்காது. பசங்க நல்லா சாப்பிடுவாங்க, வயசானவங்க எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. இந்த கீரை எல்லாருமே சாப்பிட்டா ரொம்ப நல்லது. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். வாழ்க வளமுடன்.